தமிழ்நாட்டை மையமாக வைத்து மோடி செய்த செயல் ஒரே அறிவிப்பு, மொத்த திமுகவின் திட்டமும் க்ளோஸ். கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார் நிதியமைச்சர் NirmalaSitharaman. பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகி மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. வெற்று அரசியல் லாபத்திற்காக மீண்டும் திமுக மத்திய பட்ஜெட்டை வைத்து அரசியல் செய்ய தொடங்கியது. tamilnadu என்கின்ற பெயர் இல்லை, தமிழ்நாட்டிற்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை என்ற பொய்களை பரப்பியது. tamilnadu இந்தியாவில்தான் இருக்கிறது, அது இந்தியாவிற்கான பட்ஜெட், அதில் அறிவிக்கப்படும் அத்தனை திட்டங்களின் வாயிலாக நிதிகள் தமிழ்நாட்டிற்கும் தான் வந்து சேரும். இதை தமிழக மக்களும் நன்கு உணர்ந்துதான் இருக்கிறார்கள். இது தெரியாமல் திமுக ஏன் அரசியல் செய்கிறது என சமூக ஆர்வலர்களும் கேள்வி எழுப்பினர். இதற்கு தக்க பதிலடியாக வெறும் ரயில்வே துறையில் மட்டும் தமிழகம் இந்த பட்ஜெட்டின் வாயிலாக பெற்ற நிதி எவ்வளவு என்பதை அப்பொழுதே பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் மத்திய ரயில்வே துறை அமைச்சர் AshwiniVaishnaw விளக்கினார். அவர் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினான்கு காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ ஆட்சி காலத்தில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ரூபாய் எண்ணூற்று எழுபத்து ஒன்பது கோடி மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பாஜக தலைமையிலான மத்திய அரசு தமிழக ரயில்வே திட்டங்களுக்கென ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இது இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுகளில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட எண்ணூற்று எழுபத்து ஒன்பது கோடி ரூபாயை காட்டிலும் அறுநூற்று ஐம்பத்து நான்கு சதவீதம் அதிகம். இதில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்களில் மேம்பாட்டு பணிகள் நடந்து வருகிறது. இவற்றில் புதிய ரயில் பாதைக்கு ரூபாய் இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடியும், அகல பாதை திட்டத்திற்கு ரூபாய் நானூற்று எழுபத்தி எட்டு கோடியும், இரட்டை வழி பாதைக்கு ரூபாய் எண்ணூற்று பனிரெண்டு கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக நடப்பு நிதியாண்டில் மேற்கண்ட திட்டங்களுக்கு ரூபாய் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஆறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். அதன்பின் வாயில் டேப்பை ஒட்டிக்கொண்டனர் திராவிட ஸ்டாக்குகள். தற்போது தமிழகத்தில் மாநில அரசால் மக்கள் சந்திக்கும் அன்றாட பிரச்சினைகளை மறைக்க வடக்கு தெற்கு அரசியலை மீண்டும் கையில் எடுத்திருக்கிறது. தொகுதி மறுசீராய்வு விவகாரம் தொடர்ந்து தற்போது மாநிலங்களுக்கு வழங்கப்படும் வரி பகிர்வை மத்திய அரசு குறைக்க இருக்கிறது என்ற அறிவிக்கப்படாத செய்திகளை வைத்து புதிய பிரச்சனையை கிளறுகிறது. இதையும் பார்த்து தமிழக மக்கள் நகையாடி வருகின்றனர். இப்படி இருக்க மத்திய நீர்வளத்துறை மற்றும் ரயில்வே துறை இணையமைச்சர் சோமண்ணா சமீபத்தில் தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகளை பார்வையிட வந்தார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் ரூபாய் முப்பத்து மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு ரயில்வே திட்ட பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். இதுகுறித்து அவர் விரிவாக பேசுகையில், தமிழ்நாட்டில் உள்ள ரயில் நிலையங்களில் பாதுகாப்பு மேம்பாட்டுக்காக ரூபாய் ஆயிரத்து நானூற்று அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தஞ்சை ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் பனிரெண்டு புள்ளி முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் மறுசீரமைப்பு பணிகள் நடக்கிறது. திருச்சி ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் ரூபாய் ஆறு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டிலும், புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் ரூபாய் பதிமூன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டிலும் மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் கடந்த பத்தாண்டுகளில் ஆயிரத்து முன்னூற்று மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிதாக ரயில் பாதை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு மின்மயமாக்கல் பணிகள் நடந்துள்ளது. தமிழ்நாட்டில் பத்து ஆண்டுகளில் அறுநூற்று எண்பத்தி ஏழு ரயில்வே மேம்பாலங்கள், சுரங்கப் பாதைகள் கட்டப்பட்டுள்ளன. மேலும் தமிழ்நாட்டில் ரயில் பாதைகள் மின்மயமாக்கல் பணி தொன்னூற்று நான்கு சதவீதம் நிறைவடைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் நூறு சதவீதம் பணிகள் முடிக்கப்படும். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் ரூபாய் முப்பத்து மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு கோடிக்கு இருபத்தி இரண்டு ரயில்வே திட்டப் பணிகள் நடைபெற்று வருகிறது என்று தெரிவித்தார். மத்திய பாஜக அரசு தமிழகத்திற்கு எதுவும் செய்யவில்லை என திமுக மக்கள் மத்தியில் பொய் பிரச்சாரங்களை செய்து வந்தாலும் நாள்தோறும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தமிழக மக்கள் மத்திய அரசின் ஏதாவது ஒரு திட்டங்களின் வாயிலாக பயன்பெற்று வருகின்றனர். மேலும் அவர்களுக்கு மத்திய அரசு தமிழகத்திற்கு என்ன செய்கிறது என்ற விழிப்புணர்வும் பெருமளவு இருக்கிறது. ஆகையால் திமுகவின் பொய் பிரச்சாரம் பொய்த்து போகும். அது இனிவரும் காலங்களில் தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.